குருவடிக்கும் பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே என்னன்னு பார்த்தா சிவபெருமான வழிபடுகின்றீர்களா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம் பெரும்பாலும் சிவனை வழிபடுறது அப்படிங்கறத அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை நல்லா தெரிஞ்சுக்குங்க எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அருள் இல்லாம அவரோட கருணை இல்லாம வந்து நீங்க அவரை வழிபட முடியாது அப்படி சிவனை வழிபடுறவங்க எல்லாருமே சிவனோட அருளை பெற்றவர்கள் அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க சரி இப்போ எல்லாரும் கேட்குறாங்க இல்லைங்களா சிவனை வழிபடுறையே உனக்கு என்ன கிடைச்சிருச்சு என்ன கிடைச்சிருச்சு நம்ம நிறைய பேத்துக்கிட்ட இருந்த இந்த பேச்சை வந்துட்டு வாங்கியிருப்போம் ஆஹ் நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா நம்ம வந்துட்டு சிவ வழிபாடு செய்யறோம் அப்படிங்கும் போது அதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுறோம் அப்படிங்கும் போது கட்டாயமா வந்துட்டு அந்த சிவ வழிபாடானது வந்துட்டு முழுமை அடையும் அப்படிங்கறத இந்த நேரத்துல நல்லா தெரிஞ்சுக்குங்க என்ன இப்படி சொல்றோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்துட்டு எல்லா கடவுள்களுக்குமே வந்துட்டு ஒரே ஒரு இயல்பு தான் இருக்கும் நமது பக்தர்கள் வந்துட்டு என்ன கேட்டாலும் அவர்களுக்கு பண்ணி வேண்டும் அப்படிங்கிறது தான் நீங்க நல்லதாக கேட்டால் நடக்கும் நீங்க கெட்டதா கேட்டால் நடக்கும் கெட்டதா நாங்க எப்படியாச்சும் கேட்போமா ஐயா தெரிஞ்சு போய் கேட்பமா அப்படின்னா நமக்கே தெரியாம சில கெட்டதையும் கேட்டு வாங்கிட்டு அதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய உண்மை எது கெட்டதுன்னு சொல்றோம் அளவுக்கு அதிகமான பணத்துக்கோ அளவுக்கு அதிகமான புகழுக்கோ ஆசைப்படும் போது அது சில நேரங்களில் உங்களுக்கே எதிரா மாறிடும் ஆனா இறைவன் வந்துட்டு எனது கருணை உள்ளம் கொண்டவர் எனது குழந்தை எனது பக்தன் கேட்கின்றான் அப்படின்ட்டு எடுத்து கொடுத்துருவாரு அதுக்கப்புறம் அதை அனுபவிக்கிறது நம்மளா இருப்போம் அதனால தான் சொல்றது நல்லது கெட்டது எதா இருந்தாலும் நம்ம கேட்டு தான் வாங்கிக்கிறோமே தவிர அதுவாக நடப்பதில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க இதை உங்க வாழ்க்கையில பொருத்தி பாருங்க ரொம்ப சரியா இருக்கும் நம்ம எந்த ஒரு விஷயத்தை சரின்னு இறைவன் கிட்ட கேட்டமோ அதை கொடுத்துருப்பார் ஆனா அதை தடுக்கிறதுக்கு அவர் பார்த்திருப்பாரு இருந்தாலும் நம்ம வம்புடையா நின்றுட்டு எனக்கு இது வேணும் நாள் கொடுத்திருப்பாரு அதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும் அதை நம்மதான் வந்துட்டு ஃபேஸ் இருப்போம் சரி இப்ப பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இறைவா நல்லா தெரிஞ்சுக்குங்க பொய்யாயின எல்லாம் பொயகல வந்துரொளி மெய்யானமாகி மெய் சுடரே அப்படின்ட்டு திருவாசகத்துல வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு தான் இந்த இடத்துல வந்துட்டு நீங்க ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டியது இருக்கிறது சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு வந்துட்டு உண்மை என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருமா அதாவது மெய்யான கடவுள் யார் அப்படிங்கிறதும் அந்த சுடரே அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா எல்லாத்துக்கும் பின்னாடி ஒளிந்திருக்கின்ற உண்மையான இறையை வந்துட்டு உணரக்கூடிய தன்மை யாருக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா சிவனை வழிபடுபவர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் தான் கிடைக்குமா எப்படி அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்துட்டு பெரிய சதுரங்க கட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவாங்க என்னன்னா நம்மளுக்கு எதுவுமே புரியாது புதிரா இருக்கும் நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும் இந்த மாதிரி வாழ்க்கையில வந்துட்டு திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நடக்கின்றன அல்லவா அந்த மாற்றங்கள் ஏன் நடக்கிறது அப்படின்னா இறைவனால் நிகழ்த்தப்படுபவை தான் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அது என்னங்கய்யா எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க எட்நூறு கோடி பேருக்கு வந்துட்டு இறைவன் பார்த்து பார்த்து ஒன்றையும் பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு பேர் தாங்க இறைவன் அவ்வளோதான் நம்ம சொல்றது அதாவது ஏகன் ஒருவனாகவும் அநேகனாகவும் பல உயிர்களுக்குள் பலவாகவும் இருக்கின்றவர் நமது சிவபெருமான் அப்படிங்கிறத இந்த இடத்துல உணர்ந்துக்குங்க அதே போல் நீங்கள் எட்நூறு கோடி பேருன்னு மட்டும் பார்க்க முடியாது இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளப்பவர் பெருமானாகத்தான் இருக்கின்ற எல்லா உயிர்களாகவும் இருக்கின்றார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சரி இப்போ அவரை வழிபடுறோம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா இந்த உலகத்தில் மெய்ப்பொருள் அப்படிங்கிறத அவர் நம்மளுக்கு ரொம்ப எளிமையா சொல்லிடுறாங்க எப்படி நமக்கு கஷ்டப்பட்டு வந்து ஒரு வீடை கட்டுறோம் அந்த வீடு கட்டிட்டு அந்த வீட்டுல வந்துட்டு நம்ம பேரையும் போட்டுக்கிறோம் இன்னார் இல்லம் இன்னார் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு உண்மையான பொருளாக அப்படின்னு பார்த்தா கிடையாது அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலு புறம் சு சுவரால் வந்துட்டு சூழப்பட்ட ஒரு இடமாகத்தான் அதை கடுப்ப கருதப்படுகின்றது நம்ம அதுக்கு மேலே உரிமை கொண்டாடுறோம் அது நிலையான பொருளானால் கிடையாது நிலையான பொருள்னா எப்படி நீங்கள் இருக்க வரல அது உங்கள்கிட்டயே இருக்கணும் இருக்குமா அப்படின்னா அதுக்கு உறுதியெல்லாம் சொல்ல முடியாது எந்த காலகட்டத்தில் என்ன வேணாலும் நிகழலாம் அல்லவா தான் இப்படி சொல்கின்றோம் சரி அப்புறம் உறவுகள் நமக்கு வாய்க்கப்பெற்ற உறவுகள் நிரந்தரமானதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவுமே கிடையாது அப்பா தங்கை அண்ணன் அதே போல மனைவி குழந்தைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நிலையான உறவா அப்படின்னா உங்களால எந்த உறுதியுமே கொடுக்க முடியாது யாருக்கு என்ன நிலைமை அப்படிங்கறத உங்களால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது அப்ப இது எல்லாமே என்னன்னா பொய்யாயின எல்லாம் அதாவது என்னை சூழ்ந்திருக்கின்றன பொய்யான விஷயங்களை எல்லாத்தையும் கலைந்து விட்டு அதனுள் ஊடுருவி பார்க்கும் போது அங்கு தெரிகின்ற மெய் சுடரே நீ ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் செல்வத்துக்கு ஆசைப்படுவீங்க செல்வம் கோடி கோடியாக கிடைக்கும் அது நிலையானது அப்படின்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன ஆச்சுன்னே தெரியாமல் கரைஞ்சி போயிடும் மறைஞ்சி போயிடும் காணாமல் போயிடும் அது எப்படி நிலையான பொருளாக இருக்க முடியும் அன்பு பாசம் இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே உயர்ந்தது அதெல்லாம் நிலையானதுன்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்போம் கண்டிப்பாக அதெல்லாம் கிடையவே கிடையாது அன்பு பாசம் அப்படிங்கிறது நம்ம நம்ம மேலே வைக்கிறது மட்டும்தான் உண்மையானதாக இருக்கும் அதாவது இந்த உலக சொல்லுவாங்க தாய் என்பு தந்தை அன்புக்கு வந்துட்டு நிகர் இல்லைன்னு அவங்களும் நம்ம கூட எவ்வளோ காலம் வருகிறார்கள் அப்படிங்கறது ஒன்று இருக்கு இல்லைங்களா அவங்க வைத்த அன்பு உண்மையானதான் ஆனால் அதன் பின்னர் இருக்கின்ற உண்மையான பொருளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றது அதே போல என் நண்பன் எப்போவுமே என் கூட இருப்பான் அப்படின்ட்டு உங்களால சொல்ல முடியுமா அதாவது வார்த்தை ஜாலங்களுக்காக வேண்டுமானால் பேசலாம் உண்மையான நட்பு தோல் கொடுக்கும் நட்பு கண்டிப்பா வந்துட்டு அது உண்மையானதாக இருக்கட்டும் இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை ஆனால் அதையும் தாண்டி மெய்ப்பொருளை அறிவதுதான் நம்முடைய வேலை அது தாங்க சொல்றது இப்போ நீங்க கோயிலுக்கு போறீங்க கோயிலில் வந்துட்டு பலவிதமான உருவங்களில் கடவுள் ஒருவராகவே உங்களுக்கு காட்சி அளிக்கின்றார் அப்படிங்கிறத நீங்க மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் முதல்ல நீங்க யாரை வழிபட்டாலும் அது ஒரே ஒரு தான் சென்றடைய போகுது அப்படிங்கிற அந்த ரகசியத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்ப நம்மளை சுற்றி இருக்கின்ற பொய்யான மாயையான பிம்பங்களை எல்லாம் உடைத்திருந்து அதன் பின் எரிகின்ற அந்த ஜோதியாக அந்த மெய் ஜோதியாக காட்சியளிப்பவர் யார் அப்படின்னா அந்த இறைவன் இந்த விஷயத்தை நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு சிவபக்தி மிகவும் உயர்ந்தது அப்படின்னு குறிப்பிடுறாங்க திருப்பியும் சொல்லுங்க பொய்யாயின எல்லாம் பொய்யாகல வந்தொழி மெய்ஞான வெளிர்கின்ற மிளர்கின்ற வயசுடரே அப்படின்னு சொல்லப்படுகின்றது அதனாலதான் நம்ம சொல்றது உங்களை சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்கின்றதோ எல்லாமே பொய்யானது அப்படிங்கறத முதல்ல நீங்க உணர்ந்துக்கணும் மாயை அப்படிங்கறத நம்ம உணர்ந்துக்கணும் இதை உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால எதை உணர முடியும்னா இதெல்லாம் போயினா அப்ப எது மெய்யான பொருள் எது உண்மையான பொருள் அப்படின்னு தேடும் போது எங்க தேட போறீங்க வெளியெல்லாம் தேடாதீங்க உண்மையாலுமே உங்களுக்கு கிடைக்காது புறத்தே தேடி தேடி புழுவாகத்தோன் போவோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க இல்லாத இடத்துல தேடி என்ன பண்ண போகிறீங்க சொல்கிற மாதிரி தான் இல்லா இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி அழைந்து என்ன செய்ய போகின்றீர்கள் அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்கணும் அப்போ அக வழிபாடு அகத்தே தேடுதல் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்பவே உத்தமமான பொருளாக இருக்கும் சிவ வழிபாடுங்கிறது ரொம்பவே உசித்தமான ஒன்று நீங்கள் கேட்டவையெல்லாம் கிடைக்கும் நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்குமானால் நான் சரியானவற்றை கேட்க வேண்டும் உன்னை உணர வேண்டும் உன்தாள் பணிய வேண்டும் உன்னடி சேர வேண்டும் இறைவா அப்படிங்கிற வழிபாடு தான் நம்ம கிட்ட இருக்கணும் அப்போ மெய்ப்பொருளை உணர்வது தான் எது அப்படிங்கிறது சிவ வழிபாடு அப்படிங்கிறது அப்ப மற்ற எல்லாம் சிவ வழிபாடு இல்லையா கட்டாயமா கிடையாது உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை உணராமல் நீங்கள் வெளியே போயிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு கோவிலில் போய் நிற்கிறதெல்லாம் வந்துட்டு சிவ வழிபாடு ஆகாது உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து உங்களுக்குள் இருக்கின்ற ஆத்ம தரிசனத்தை பெறுவதுதான் உண்மையான சிவ வழிபாடு அப்படிங்கிறத மனசுல ஏத்துக்கணும் கட்டாயமா உங்களுக்கான பாதை சரியான பாதையாக அமையும் கண்டிப்பா இறைவனிடம் எது கேட்டாலும் கிடைக்குமா கண்டிப்பா சிவபெருமானிடம் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பார் அவர் கற்பக விருட்சம் மாதிரி நீ எதை மனதார உண்மை என்று நம்பி உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை கொடுப்பார் தீமையும் அது உன்னை பொருட்டே அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கணும் அதனாலதான் சிவபெருமானை வழிபடும் போது எதையுமே அவர்கிட்ட கேட்காதீங்க உங்க வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படும் பெரும்பாலும் இறைவனை வழிபடும் போது தடை அப்படிங்கிறது நம்மளை ஏற்படுத்திக் கொள்வதுதான் பிறரால் தடை ஏற்படுமா அப்படின்னா இறை வழிபாட்டில் பிறரால் தடை ஏற்படாது இப்ப என் மனசு ஏத்துக்குது சிவபெருமானை வழிபடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கு தடையாக இருப்பது நான் மட்டுமே என்னுள் இருக்கின்ற அகங்காரம் மட்டுமே தவிர மற்ற யாராவது வந்து சிவபெருமானை வழிபடாதே அப்படின்னு சொன்னா நீங்க வழிபடாம இருக்க போறீங்களா கட்டாயமா கிடையாது இல்லாமல் அந்த இறைவனை மனதார ஏற்றுக்கொண்ட பின்னர் பிறர் அந்த பக்திக்கு தடை விதிக்க முடியாது அது எப்படிப்பட்டவராயினும் சிவ வழிபாட்டில் தடை செய்யக்கூடியவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை அது நம்மை தவிர நாமே நினைத்து கொண்டால் ஒளியே சிவ வழிபாட்டில் இருந்து விலக முடியாது நல்லா தெரிஞ்சுக்குங்க அதனாலதான் சிவநெறி அப்படிங்கிறத பற்றி கொண்டோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த சிவபக்தி அப்படிங்கறத நமக்குள்ள மெருகேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கும் போது நமக்குள்ள பல மாற்றங்கள் நிகழும் இறைவன் நம்மை ஆட்கொண்டதை நம்மால் உணர முடியும் யார் நினைத்தாலும் யார் சொன்னாலும் வராத பக்தி இறைவன் நினைத்தால் இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் இறைவன் மீது நமக்கு பக்தி வரும் அதுவும் சிவபெருமான் மீது கண்டிப்பாக நமக்கு பக்தி வரும் ரெண்டே விஷயம் இந்த இடத்துல உண்டு அருள்தாகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இறைவன் மீது பற்று இருக்கும் இறைவனே கதி என்று இருப்பீர்கள் அதே போல பொருள் பற்று அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கும் போது அருள்தாகமானது குறைந்துவிடும் பொருளை தேட வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு வந்துவிட்டால் அருள்தாகமானது குறைந்துவிடும் அப்ப இந்த பொன் பொருள் போன்ற விஷயங்களில் வந்துட்டு அதிகமாக பற்றில்லாமல் இருக்கும்போது இறைவனையே எப்பொழுதும் துதி பாடிக்கொண்டு அவரையே எண்ணிக்கொண்டு அவர் புகழையே பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை தேடி நம்மால் செல்ல முடியும் இறைவன் எங்கிருக்கின்றான் சிவன் எங்கிருக்கின்றார் ஈசன் எங்கிருக்கின்றார் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கவே கூடாது என்கின்றனர் இப்போ மீன் இருக்குது மீன் வந்து கடலில் இருக்குது அதே போல் ஆற்றில் இருக்குது அந்த மீன் தண்ணீரை தேடி செல்வது எந்த அளவுக்கு விந்தையானதோ அதே போலதான் தான் நாம் கடவுளை தேடுவது நம்மளும் நம்மை சுற்றியும் அந்த கடவுள் அப்படிங்கிறவர் எல்லாமல்ல அந்த சர்வேஸ்வரன் வந்துட்டு எல்லா இடத்திலையும் நிறைந்திருக்கிறார் எல்லா பொருளாகவும் இருக்கிறார் எல்லாமாகவும் இருக்கிறார் அப்படிங்கும் போது நம்ம யாரை தேடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடணும் இறைவனை தேடுறீங்களா எப்படி அதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தெரியல நீயே இறைவனாக இருக்கின்றாய் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா பொருட்களும் இறைவனாக இருக்கின்றது அப்படிங்கும் போது தேட வேண்டிய அவசியமே இல்லையே அமைதியாக அமர்ந்து அதை எல்லாம் கவனித்தாலே போதுமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பாத்தீங்கன்னா இயற்கை தன்னைத்தானே வடிவமைத்து கொள்ளும் அதே போல புதுப்பித்துக் கொள்ளும் நம்மளுக்கு தெரியாது இல்லை அடிக்கடி வந்துட்டு சுனாமி வருது அடிக்கடி பேரழிவுகள் வருகிறது இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும் போது இயற்கை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது அதே போலதான் நம்மை நாம் எண்ணங்களால் வந்து புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் நமக்குள்ள தீய எண்ணங்கள் நிறைய இருக்கிறது அப்படிங்கும் போது அதையெல்லாம் நல்ல எண்ணங்களாக உற்பத்தி செய்து நம்முடைய பழைய முகங்களை கொண்டு நம்முடைய பழைய குணங்களை அகற்றிவிட்டு புத்தம் புதிதாக உருவாக வேண்டும் நம்மை மெருகேற்றி கொள்ள வேண்டும் அதுதான் ஒரு பக்திக்கு வந்துட்டு மிகவும் உன்னதமானதாக இருக்கும் நான் சிவனை வழிபடுறேன் நான் சிவனை வேண்டிக்கிறேன் நான் சிவாலயத்துக்கு போகிறேன் இந்த நான் அப்படிங்கிறது இருக்குல்ல இரு நான் உச்சரிக்கின்ற நான் அப்படிங்கிறது யாருன்னே தெரியாமல் நான் அப்படிங்கிற கர்வத்தை வைத்துக்கொண்டு அந்த அகங்காரத்தை வைத்துக்கொண்டு கோவிலுக்கு போகின்றேன் பக்தி செலுத்துகிறேன் இப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பேசுவது ரொம்ப அற்பமானது அது எதையும் நீ செய்யவில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க அவரோட அருள் இருந்தால் தான் நம்மளால் அதை செய்ய முடியும் அவர் நினைத்தால் தான் அவரை நீங்கள் வழிபட முடியும் நிறைய பார்த்துருப்பீங்க நிறைய கேட்டிருப்பீங்க யாராச்சி சிவபக்தியில இருக்கிறவங்களை விடுங்க மற்றவங்க தன்னோட அந்த அகங்காரத்தை அழித்து விட்டு அந்த மூன்று விரல்களில் மூன்று விரல்கள் முழுவதும் வந்துட்டு திருநீரை எடுத்து நெற்றியில் கொண்டு வெட்கமில்லாமல் வெளியே செல்கிறார்களா கிடையாது அவர்களுக்குள் அந்த ஒரு உறுத்தல் இருக்கிறது ஆனா சிவபக்தியை சேர்ந்தவர்கள் சிவனை அடைந்தவர்கள் சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் உடலெங்கும் விபூதியை பூசிக்கொள்வார்கள் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வார்கள் சிவமந்திரத்தை சொல்லிக் கொண்டிருப்பார்கள் காரணம் அவர்களுக்குள் இருந்த அகந்தை அழிந்து விட்டது ஒரு மனதினுள் இருக்கின்ற அகந்தை அழிந்துவிட்டால் இந்த பொறாமை ஆணவம் வெட்கம் இந்த மாதிரியான எந்த எண்ணங்களும் அந்த மனிதனின் உடலில் இருக்காது சிவனை அடையும் எண்ணம் மட்டுமே இருப்பதால் சிவனை அடைவதற்கு என்ன வழி என்று தேடுவதால் அவர் சார்ந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடையதாக்கிக் கொள்வதால் தானே இறைவனாக இருப்பதாக உணர்வதால் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் இறைவனை காண்கிறார்கள் சிறு வயது முதலே நெற்றியில் நீர் பூசி கொண்டு வாழ்வதன் மூலமாக அதை பழக்கப்படுத்திக் கொள்வதன் மூலமாக நமக்குள் இருக்கின்ற அகங்காரமானது கொஞ்சம் கொஞ்சமாக அழியும் அதே போல சிவ எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற அந்த ஆன்மாவானது பக்குவப்படும் இந்த ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடை நடைபோடுகிறோம் அப்படிங்கும் போது உன்னதமான பக்தியாக இருக்கும் அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை யோசிச்சு பாருங்க கட்டாயமா பலனுள்ளதா இருக்கும் நன்றி வணக்கம் ya ma